சிம்பத்தியை கிரியேட் பண்ணி கண்ணீர் சிந்துனா கண்டிப்பாக ஓட்டு போட்டுருவாங்க தமிழக மக்கள்னு நினைக்கிறீங்களா? அப்படி தான் ஒருத்தர் நினச்சிட்டு இருக்கிறார். நம்ம வந்து கண்ணீர் சிந்தினோம்னா கண்டிப்பாக நம்மளை வந்து மக்கள் கைவிட மாட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் கண்ணீர் சிந்தி பேசியிருக்கிறாரு. அவர் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. விருதுநகர் மாவட்டத்தில் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கார் ராஜேந்திர பாலாஜி. ராஜேந்திர பாலாஜியை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். அதிமுகவில் வந்து பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர், தீவிரமான திருமதி சசிகலாவினுடைய ஆதரவாளர். அதிமுகவுக்கு பிளவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா CV சண்முகமும் ராஜேந்திர பாலாஜி ரெண்டு பேரும் தான் அப்படியே திருமதி சசிகலாவை அப்படியே வந்து தாங்கி பிடிச்சி நின்றாங்க. இன்றைக்கி இந்த ரெண்டு பேருமே திருமதி சசிகலா அவர்களை யார் அப்படிங்கிற கேட்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி அரசியல் அப்படி தானே போய்கிட்டு இருக்கிறது. இப்போ முக்குலத்தோருடைய அரசியலை வந்து புறந்தள்ளிட்டு நம்ம அரசியல் பண்ணி ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. அந்த அரசியல் எடுபடாது அப்படிங்கிறது கடந்த கால தேர்தலில் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு சாட்சியாக அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே பார்த்திங்கன்னா ஐயா OPS அவர்களுக்கு வந்து பெருவாரியான செல்வாக்கு வந்து இருக்குது. இந்த செல்வாக்கையெல்லாம் வந்து இப்போ விட்டுட்டு நம்ம வந்து தனிச்சு நின்று நம்ம வந்து கட்சியை வழி நடத்திடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கணக்கு போட்டுட்டு இருக்காரு. அப்படி கணக்கு போட்டுட்டு இருக்கிறவர் நேராக விருதுநகரில் போய் நின்றா மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்களா? ஓட்டு போடவும் மாட்டாங்க. அங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கண்ணீர் சிந்து ராஜேந்திர பாலாஜி அப்படியே அழுது புலம்புறாரு. நான் இனிமேல் வந்து சிவகாசி தொகுதியை விட்டு நான் எங்குமே போக மாட்டேன். சிவகாசி தொகுதியை தான் வந்து எனக்கு எம்எல்ஏவாக உருவாக்குனது, அமைச்சராகவும் வந்து கொடுத்தது. இந்த தொகுதியை விட்டு நான் போக மாட்டேன். திமுக வந்து என் மீது வந்து பல வழக்குகளை வந்து போடுறாங்க, முடக்க பார்க்குறாங்க, அழிக்க பார்க்குறாங்க. நான் இதே தொகுதியிலிருந்து நான் வெற்றி பெறுவேன், உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மனுஷன் கண்ணீர் சிந்துறார், அழுகிறார், கண்ணை வந்து அப்படியே துடைக்கிறார். இதை ராஜேந்திர பாலாஜி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்படிலாம் பேசுனா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கணக்கு. அந்த கணக்கு வந்து பொய்க்கணக்காக தான் போகும். இதுக்காக அழுகணும்? அதான் ஒரு பெரிய ஆளுமையாக இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து அந்த தொகுதியில் ரெட்டை விரலை காட்டிக்கிட்டு நீங்கள் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா ஓட்டு போட்டுருவாங்களே, எதுக்கு வந்து அழுகணும்? அழுது புலம்பியாக வந்து வாக்கு சேகரிக்கணும். நீங்கள் நல்லது செஞ்சால் நீங்கள் வந்து மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. நீங்கள் மக்களுக்கு ஏதாவது செய்ய தவறுனா மக்கள் உங்களை புறக்கணிக்க போகிறாங்க. அதுதானே இப்போ வந்து கண்ணீர் சிந்துறதுனால அங்கே வந்து இப்போ அந்த வெளியில் வந்து வீடியோக்கெல்லாம் வெளியில் வந்ததுனால மக்களை வந்து பரிதாபப்பட்டு ஓட்டு போடுவாங்களா? அதெல்லாம் வந்து போட மாட்டாங்க. செயல் வீரர்கள் கூட்டத்தில் இப்படி அழுதி வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணியிருக்காரு ராஜேந்திர பாலாஜி. ராஜேந்திர சிவகாசி தொகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கிட்டு வந்து முதலியார், நாடார், தேவேந்திர குல வேளாளர், முக்குலத்தோர் அப்படிங்கிற வாக்குகள் வந்து இருக்குது. இது வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல வந்து தேவேந்திர குல வேளார், இது இப்போ முதலியார், நாடார்களுடைய வாக்குகள் வந்து நிறையா இருக்குது. இப்போ அவர் ஏன் அழுகிறாரு அப்படின்னா, இந்த வாக்குகள் எல்லாம் நமக்கு வராமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா 2021 சட்டசபை தேர்தலையும் நின்றாரு, தோற்று போகிறாரு. அந்த தென் மாவட்டங்கள் முழுதாகவே வந்து அடிபடுது எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்னால். அப்போ அதே மாதிரி இந்த முறையும் வந்து மக்கள் வந்து நம்மளை வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்களோ, ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் மனுஷன் வந்து அழுது இருக்கிறாரு. இப்போ வந்து இப்போ ராஜேந்திர பாலாஜி வந்து ஒரு செயல் வீரர் கூட்டம் போட்டிருக்காரு. அந்த செயல் வீரர் கூட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் வந்து நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபி வந்து கண்டுக்காமல் போனதே இப்போ வந்து ராஜேந்திர பாலாஜிக்கு ஒரு மைனஸ் தான். இப்போ தென் மாவட்டங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தேவேந்திர குல வேளாளராக இருக்கட்டும், நாடார்களாக இருக்கட்டும், இங்கே அந்த தொகுதியை பொறுத்தவரை பார்த்தா முதலியார்களாக இருக்கட்டும், வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து முற்றிலுமாகவே வந்து புறக்கணிக்கிறாங்க. இப்போ மேற்கு மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவுண்டர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இங்கிட்ட வட மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வன்னியர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இந்த இரண்டு சாதி கட்சிகளாகத்தான் அதிமுக வந்து மாறிடுச்சு. அவங்களுக்கான ஒரு முன்னுரிமையை தான் எடப்பாடி பழனிசாமி அதிகமாக வந்து கொடுக்குறாரு. ஆனால் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு முன்னுரிமை கொடுக்கல. ரெண்டாவது இடஒதுக்கீட்டில் வந்து டோட்டலாகவே வந்து தென் மாவட்டத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சிட்டாரு, துரோகம் பண்ணிட்டார். அந்த கோபங்கள் வந்து இருக்குது. இப்போ அதிமுக ஆட்சி காலத்திலுமே வந்து ராஜேந்திர பாலாஜி வந்து பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து முறைகேடுகள் ஏற்பட்டு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அவர் மேலே விசாரணையெல்லாம் வந்து நடத்தினாங்க. விசாரணை நடத்தும் போது விசாரணைக்காக வந்து இது காவல்துறை வந்து அவரை நெருங்கும் போது கூட மாநில வாரியாக வந்து தாவி போனார், கார்கள் மாறினார், கைலியை வந்து கட்டினார். அதுக்கப்புறம் கைலி பணியினுடைய வந்து லுங்கி பணியினுடைய வந்து அவரை வந்து கைது செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த ஒவ்வொரு கொஞ்ச நாள் வந்து தலைமறைவாக இருந்ததுக்கு அது முக்கியமான காரணம்னு சொன்னால் எஸ்பி வேலுமணி தான் அப்படிங்கிறதையும் அவர் வந்து ஓப்பனாக வந்து ராஜேந்திர பாலாஜி வந்து பேசியிருக்கிறார். இப்போ அந்த கைது செஞ்சு கொண்டு போய் விசாரணை நடத்தி இப்போ வெளியில் வந்திருக்காருன்னு வச்சுங்களேன். இவர் என்ன சொல்கிறாரு, திமுக என்னை வந்து அழிக்க பார்க்குது, என்னை என் மேலே வழக்குகள்லாம் போட்டு என்னை முடக்க பார்க்குறாங்க அப்படின்னா அந்த வழக்கை தவிர்த்து வேறு வழக்கு அவர் மேலே எதுவுமே கிடையாது. திமுக ஆளுங்கட்சிங்கிறதுனால அது மேலே ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டுகளை போட்டு நம்ம வந்து தப்பிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி வந்து நினைக்கிறாரு. ராஜேந்திர பாலாஜியினுடைய தலைமை சரியில்லை, அதனால தான் இவர் வந்து கண்ணீர் சிந்துறாரு. எங்களுடைய தலைமை சரியில்லைங்க, எடப்பாடி பழனிசாமியினுடைய முடிவு சரியில்லை, அவர் எடுக்கிற முடிவு எல்லாமே தோல்வி நோக்கி தான் போகுது. இந்த முறை தயவு செய்து என்னை எம்எல்ஏவாக்கிய அமைச்சராக்கிய இந்த தொகுதியில் நான் வந்து நிற்கிறேன், யாரும் எதையும் நினச்சிக்கிறாதீங்க, நான் இதே தொகுதியில் நான் நிற்கணும், நீங்களாம் ஓட்டு போட்டு நான் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி கண்ணீர் சிந்தி அங்கே இருக்கக்கூடிய செயல் வீரர்கள் கூட்டத்தில் வந்து அவர் பேசியிருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வர்றாரு இல்லையா, அந்த சுற்றுப்பயணத்தில் வந்து அவர் வந்து இப்போ எல்லார்ட்டையும் வந்து இப்போ செயல் வீரர் கூட்டம் போட்டு அவங்களெல்லாம் இப்படிலாம் வந்து வரவேற்பு கொடுக்கணும் அப்படிலாம் வந்து பேசியிருப்பாங்க போல். அந்த நிகழ்வு தான் அந்த மாதிரி வந்து அழுது புரண்டிருக்கிறாரு. என்னதான் வந்து இந்த உடம்பு ஃபுல்லாக வந்து எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு அப்படியே தரையில் வந்து நீங்கள் புரண்டாலுமே வந்து ஒட்டுற மண்ணு தானே ஒட்டும். சும்மா வந்து எனக்கு மண் நிறையா ஒட்டணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து எண்ணெயை வந்து நிறையா தேய்ச்சிக்கிட்டு புரண்டாலும் அது வந்து நிறையா மண் ஒட்டிருமா? ஒட்டாதுல்ல. அதே மாதிரி தான் நீங்கள் என்ன தான் அழுது புரண்டாலுமே நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க. இனியும் வந்து புறக்கணிப்பாங்க. இப்போ சிவகாசி தொகுதியில் அவர் நிற்கிறாரு அப்படின்னா இவருடைய சாதி சார்ந்த அந்த சமுதாய வாக்குகள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இப்போ மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறதுனால தான் மற்ற இது ஜாதியினரில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து முழுமையான ஒத்துழைப்புலாம் வந்து கொடுக்கல. இப்போ அந்த நிர்வாகிகள் மட்டும்தான் ராஜேந்திர பாலாஜியை நம்பி இருக்காங்களே தவிர மற்ற பொதுமக்கள்லாம் வந்து ராஜேந்திர பாலாஜியை ஒரு பொருட்டாகவே வந்து கண்டுக்கிறல. ராஜேந்திர பாலாஜியை ஏன் கண்டுக்கிறல அப்படின்னா ராஜேந்திர பாலாஜி ஏற்றுக்கிற தலைமை சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் இங்கே ராஜேந்திர பாலாஜிக்கு அந்த மதிப்பு மரியாதையும் இல்லாமல் போகுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து சிவகாசி ஏரியாவுக்கு வந்து ஒரு தொகுதியில் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு அப்படின்னா கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. கோடிக்கணக்கில் காசுகளை கொட்டி மக்களை வந்து எப்படியாவது கொண்டு வந்து அந்த பகல் ஃபுல்லாக வேலைக்கு போயிடுவாங்க. சாயந்தர நேரம் வேலையை விட்டு வீட்டுக்கு வருவாங்க. சரி வா உனக்கு ஒரு 1000 500 தர்றேன் வான்னு சொல்லிட்டு கூட்டத்தில் கொண்டாந்து ஒரு கூட்டத்தை வந்து காமிப்பாங்க. கந்தர்வக்கோட்டையில் வந்து எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகும்போது எல்லாம் முடிஞ்சு போன பின்னாடி ஆட்களை கூட்டு வந்ததெல்லாம் வந்து பணத்தெல்லாம் பிரித்தாங்க. எனக்கு 5 கட்டு கொடு, 6 கட்டு கொடு, எனக்கு 20,000 கொடு, 40,000 கொடு, நான் 25 பேரை கொண்டு வந்தேன், என் வேணும் அங்கே நிற்கிது, இப்படிலாம் வந்து பேசி ஒரு வீடியோ ஒன்று வெளியாச்சு தெரியுமா? அதே மாதிரி இங்கே அங்கேயும் வந்து இப்போ சிவகாசி தொகுதியிலும் வந்து ராஜேந்திர பாலாஜி அவர் அமைச்சராக இருந்தவர். அவர்கிட்ட கையில் காசு பணம்லாம் நிறையா இருக்கும். இங்கே எடப்பாடி பழனிசாமியும் வந்து காசுகளை கொடுப்பாரு. கோடிக்கணக்கில் வந்து கோடிக்கணக்கில் வந்து செலவு செஞ்சு ஆட்களை கூட்டிகிட்டு வரும்போது கூட்டங்கள் வந்து கூடும். கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து செல்வாக்கு இருக்குது அப்படின்லாம் எடப்பாடி பழனிசாமி வெளியில் பேசுகிறது தான் மிகப்பெரிய தவறு. இப்போ கூட்டத்தை கூட்டினதுனால கூட்டம் பூரா ஓட்டா மாதிரி நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கனவோடு இருக்கிறாரு. அந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாது, அது நமக்கு எல்லாமே தெரியும். இப்போ அந்த காசு கொடுத்து கூட்டுற அந்த கூட்டத்தை கண்ட உடனே எடப்பாடி பழனிசாமி மயங்கிறாரு. அவருக்கே தெரியும் நம்ம வந்து காசு கொடுத்து தான் இந்த மாதிரி கூட்டத்தை எல்லாம் கூட்டியிருக்கோம் அப்படின்ட்டு. இருந்தாலும் அந்த கூட்டத்தை கண்ட உடனே கொஞ்சம் உற்சாகத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் தான் தலைமை, நான் தான் அதிமுக, என்னை மீறி யாருமே கிடையாது, இங்கே உள்ள திமுக இந்த மாதிரிலாம் செய்யுது, எங்களுக்கு வந்து வாக்களிங்க அப்படின்னு வந்து பிரச்சாரத்தை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக கொண்டு போனாலுமே மக்கள் வந்து அது ரசிக்கிறது மாதிரி இல்லை. ஏன் அழுது புலம்பணுங்கிற அதிமுக வந்து இன்னைக்கு ஒருங்கிணைந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களோட கட்சிக்குள்ளே கொண்டு வந்தால் இந்த நிலைமை தேவையா? கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் வந்து இருக்குதா?
கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. ஒருங்கிணைந்த அதிமுகனா எப்போதும் போல் இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய அந்த மக்கள் விரோத அந்த இதை பூராத்தையும் வந்து மக்கள்கிட்ட வந்து வெளியில் கொண்டு போய் அவங்க வாக்குகளை சேகரித்து ஆட்டோமேட்டிக்காகவே மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேட்பாளர்கள் எல்லாருமே ஒரு பயத்தில் இருக்கிறாங்க. நம்ம ஒரு 10 கோடி ரூபா செலவு பண்ணுறோம், ஒரு 50 கோடி ரூபா செலவு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறதான அவங்க எதிர்நோக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ நீங்கள் செலவு பண்ணி நீங்கள் வந்து வேட்பாளர் நின்று அதை தோல்வியை சந்திச்சிங்க அப்படின்னா கையில் இருக்க காசு போனதானே, இருந்ததும் போச்சு நொல்ல கண்ணா அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி கதை தான் உருவாயிருக்கு. ராஜேந்திர பாலாஜி விருதுநகர் மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் இருந்தாலும் அவர் சிவகாசி தொகுதியில் நிற்க, நான் இங்கே தான் நிற்க போகிறேன் அப்படின்னு உறுதியாக வந்து அவர் சொல்கிறாரு. அந்த சொல்லும்போது கண்ணீர் சிந்துறாரு. அந்த கண்ணீர் சிந்துவதால் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறையும் ஒரு தோல்வியை தான் சந்திப்பாங்க. ஏன்னா சிவகாசி தொகுதியில் அரசியலை யார் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல தேவேந்திரர்கள் இருக்காங்க, நாடார் இருக்கிறாங்க, அதுக்கடுத்து முதலியார் இருக்கிறாங்க, முக்குலத்தோர் இருக்கிறாங்க. இவர்களை மீறி ராஜேந்திர பாலாஜினால் ஓட்டு வாங்க முடியாது. ராஜேந்திர பாலாஜிக்குன்னு தனி சாதி செல்வாக்கு இருக்கா அப்படின்னா சிவகாசி தொகுதியில் இல்லை. அரசியல் நகர்வு எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.